Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெந்தயக்கீரை வச்சு புளிக்கூட்டு, புளிக்குழம்பு எப்படி வேணால் சொல்லலாம். சாதத்தில் கலந்து சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு வெந்தயக்கீரை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி ஆஞ்சு கழுவி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்பவும் சேர்த்த வேண்டாம். ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்கும். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் நீட்டமாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் பெருசாக இருக்குது, அதனால் ஒன்று சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். கொதி வருது, கீரை நல்லா அப்படி வேகட்டும். நடுவில் அப்படி 2-3 தடவை கலந்து விடணும். கீரை அப்படி நல்லா வெந்து வரணும், சாஃப்டாக வரணும். குறைஞ்சது 15 நிமிஷமாவது ஆகும். 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும். நல்லா வேகணும் கீரை. இதை ரொம்ப அப்படி தண்ணி ஊற்றி ஓட விட்டாவும் டேஸ்ட் போயிடும், நல்லா இருக்காது. கொஞ்சம் அப்படி கூட்டு பதத்தில் கெட்டியாக இருந்ததுன்னா சாதத்தில் கலந்துக்க நல்லாயிருக்கும். கீரை அப்படி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அப்படி தண்ணி கம்மியாயிட்டு வருது பாருங்கள். வெந்தயக்கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து தண்ணி அளவை விட்டு ஆனால் நல்லா வேக வச்சிடணும். பாதி வெந்தும் வேகாமல் இருந்ததுன்னா சிலருக்கு வயிற்றுக்கு சேராமல் கூட போயிடும். கீரை இப்போ நல்லா வெந்து அப்படி கால் பாத்திரத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கப் அளவு புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து அப்படி காம்போடவே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டா புளித்தண்ணி அப்படியே நல்லா கொதித்து வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் 3 சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ வெயில் காலத்தில் இந்த வெந்தயக்கீரை சீசன் தான். ஒரு தடவை வாங்கி கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்துனதுனால இப்போ சேர்த்திட்டேன் நான். சாம்பார் தூளெல்லாம் நல்லா கலந்து கொதித்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ்ஷான துருவின தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காயும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதுவும் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவு துவரம் பருப்பை நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைவாக இருக்கணும். பருப்புக்கும் ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இந்த பதத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டால் போதும். நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கீரை கூட்டு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்திட்டா கீரையோட கசப்பு அப்புறம் இந்த புளித்தண்ணி காரம் அது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். அவ்வளோதாங்க, அருமையான வெந்தயக்கீரை புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெயில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பருப்பு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கீரை மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான வெந்தயக்கீரை புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாதத்து மேலே போட்டு நெய் விட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.